மை ஃபுட் மை ப்ரைஸ் ஆப் மூலமாக மிக குறைந்த விலையில் உணவுகளை பொதுமக்கள் ஆர்டர் செய்து கொள்ளலாம் என மை ஃபுட் மை ப்ரைஸ் நிறுவனத்தினர் தெரிவித்துள்ளனர் சென்னை ராயபுரம் எஸ் எஸ் ஹைதராபாத் பிரியாணி ஹோட்டலில் மை ஃபுட் மை ப்ரைஸ் ஆப் கிராண்ட் லான்ச் செய்யப்பட்டது ஜொமேட்டோ ஸ்விக்கி போன்ற ஆப்களின் மூலம் உடனடி தேவைக்கு மட்டுமே உணவை ஆர்டர் செய்ய முடியும் என்றும் ஆனால் மை ஃபுட் மை பிரைஸ் ஆப்பின் மூலமாக முன்கூட்டியே உணவு தேவைப்படும் நாள் நேரம் ஆகியவை முன்பதிவு செய்து கொள்ள முடியும் என்றும் ஒரு நபர் முதல் ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு உணவினை முன்பதிவு செய்து அனைத்து உணவகங்களில் இருந்து பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவித்துள்ளனர் எஸ் எஸ் பிரியாணியின் இருபத்தேழு கிளைகளுடனும் பல்வேறு முக்கிய உணவகங்களின் கிளைகளுடனும் தற்போது புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருப்பதாகவும் விரைவில் தேசம் முழுவதிலும் உள்ள அனைத்து பிரபலமான உணவகங்கள் மற்றும் சிற்றுண்டி உணவகங்களில் இருந்து உணவை முன்பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவித்துள்ளனர் எஸ் எஸ் ஹைதராபாத் பிரியாணி ராயபுரம் கிளையில் எஸ் எஸ் ஹைதராபாத் பிரியாணியுடைய இயக்குனர் சுமையா சுல்தானா மை ஃபுட் மை பிரைஸ் ஆப்பினை அறிமுகம் செய்து வைத்தார் இந்த நிகழ்வின் சிறப்பு விருந்தினர்களாக கோய்தில்லுக் கல்லூரியின் பேராசிரியர் திரு தாவூத் மியா கான் அவர்களும் ரீஃபா சேம்பர் அண்ட் இண்டஸ்ட்ரியினுடைய தமிழ்நாடு தலைவர் திரு சேட் அவர்களும் சிறப்பு விருந்தினராக பங்கு கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர் திருமண நாள் கொண்டாட்டங்கள் பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் நண்பர்களுக்கான கொண்டாட்டங்கள் விருந்து விசேஷ நாட்களில் தேவைப்படும் உணவுகளை முன்கூட்டியே பதிவு செய்து கொள்வதன் மூலம் நிகழ்ச்சியிலே மிக சிறப்பான முறையில் நடத்த முடியும் என மை ஃபுட் மை பிரைஸ் நிறுவனத்தினர் தெரிவித்துள்ளனர் வழக்கமாக உணவகங்கள் தயாரிக்கும் உணவின் அளவோடு முன்கூட்டியே பதிவு செய்யப்படும் கூடுதல் உணவை தயாரிப்பதில் அவர்களுக்கு எவ்விதமான செலவும் இருக்கப் என்பதால் வாடிக்கையாளர்கள் முன்பதிவு செய்யும் உணவினை மிக குறைந்த விலைக்கு உணவகங்களால் வழங்க முடியும் என மை ஃபுட் மை பிரைஸ் ஆப் நிறுவனத்தினர் தெரிவித்துள்ளனர் ₹5 रुबाई, ₹10 என Zomato Swiggy app இன் மூலமாக கிடைக்கும் ஆர்டர்கள் விட My Food My Price app மூலமாக 10 முதல் 15% தள்ளுபடி விலையில் உணவை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக அந்த நிறுவனர் குறிப்பிட்டுள்ளனர் My Food My Price வந்து ஒரு ரெஸ்டாரன்ட் அக்ரிகேட்டர் இ-காமர்ஸ் பிளாட்ஃபார்ம் சிமிலர் ஜொமேட்டோ ஸ்விக்கி ஆனா ஜொமேட்டோ ஸ்விக்கி வந்து இம்மிடியட் ஆர்டர் இப்போ எனக்கு ஃபுட் வேணும்னா ஆர்டர் பண்றோம் மை ஃபுட் மை ப்ரைஸ்ங்கிறது வந்து ஒரு முன்பதிவுக்கான ஒரு அப்ளிகேஷன் இது மூலயமா கஸ்டமர்ஸ் வந்து நம்ம கூட டை அப் ஆகிருக்கிற ரெஸ்டாரண்ட்ஸ் கிட்ட கம்மியான விலையிலேயே முன்பதிவு செஞ்சுக்கலாம் ஏன்னா ரெஸ்டாரண்ட்ஸுக்கு வந்து நாளைக்கு என்ன எக்ஸ்ட்ரா ப்ரிப்பேர் பண்ணணும்னு இன்னைக்கு நைட் தெரிஞ்சிடறது காரணத்தினால அவங்களுடைய பிளான் என்னவோ அதோட சேர்த்து இந்த குவான்டிட்டியும் ப்ரிப்பேர் பண்றதுனால அவங்களுக்கு செலவாகிறது கம்மி இன்பாக்ட் அவங்களுக்கு வந்து ஒரு அடக்கம் மட்டும் வரும் மற்ற ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்ஸ் வந்து இந்த ஆர்டர் இருந்தாலும் இல்லையாலும் அதே தான் நடக்க போகுது அப்படி போது கஸ்டமருக்கு வந்து கம்மியான இந்த முன்பதிவை ஏத்துக்கிற வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி ஈரோடுல வந்து பத்து ரெஸ்டாரண்ட்ஸ் நம்ம கூட சக்சஸ்ஃபுல்லா டைப் பண்ணியிருக்காங்க இப்போ சென்னைக்கு முதல் முறையா வந்திருக்கோம் எஸ் எஸ் ஹைதராபாத் பிரியாணி வந்து அவங்களுடைய இருபத்தி ஆறு சென்னை லொக்கேஷன்ஸும் ஒரு கோயம்புத்தூர் லொக்கேஷனும் நம்ம கூட சோ சென்னையில எங்கெங்கெல்லாம் ஹைதராபாத் பிரியாணி இருக்கோ அந்த ரெஸ்டாரண்ட் கஸ்டமர்ஸ் வந்து ப்ரீ புக்கிங் பண்ணி அங்க போய் பிக்அப் பண்ணிக்கலாம் அவங்களுக்கு செலவும் ரொம்ப கம்மி எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பர்த்டே பார்ட்டி இருக்கும் இல்ல ஒரு குழந்தைக்கு ஒரு பங்கு இருக்கும் இல்ல விருந்தாளிகள் வீட்டுக்கு வருவாங்க இந்த மாதிரி என்ன ஒரு சந்தர்ப்பத்துல நாளைக்கு நம்மளுக்கு தேவைன்னு தெரிஞ்சிருக்கும் போது நம்ம அன்னைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணி ரெஸ்டாரண்டோட ரெகுலர் ரேட்ல வாங்குறதுக்கு மேல ஒரு நாளோ ரெண்டு நாளோ முன்னாடி முன்பதிவு செஞ்சுட்டோம்னா கம்மியான ரேட்ல அவங்க முன்பதிவு செஞ்சுக்கலாம் அதே ரெஸ்டாரண்ட்டுடைய டேஸ்ட் குவாலிட்டி அந்த ரெஸ்டாரண்டோட ஃப்ளேவர் வந்து அவங்களுக்கு கம்மியான விலையில கிடைச்சிரும் இது மூலியமா நாங்க வந்து சென்னைக்குள்ள வரும்போது முதல் முதல்ல நம்ம நம்மளுடைய கான்செப்டை அப்ரிஷியேட் பண்ணி நம்ம கூட டை பண்ணிருக்காங்க இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது ஏன்னா அவங்க டை அப் பண்ணியிருக்கிறது வந்து இருபத்தி ஏழு லொகேஷன்ஸ் சென்னையில இருக்கிற எல்லா ரீஜன்ஸ்லயுமே கஸ்டமர்ஸ் வந்து இத வந்து பயன்படுத்திக்கலாம் மணி வந்து கடைசியில சேவ் பண்ணிக்கலாம் நம்ம எல்லாருமே வந்து இப்போ ஜொமேட்டோ ஸ்விக்கில ஆர்டர் பண்ணும்போது ஒரு சின்ன பட்டன் அமைக்க ஒரு இருபத்தி அஞ்சு ரூபா சேவிங்ஸ் தான் அமௌண்ட் தான் செய்யறோம் இதுல என்னன்னா கஸ்டமர்ஸ் வந்து கொஞ்சம் மோர் டிசிப்ளின்டா இருந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் போது முன்னாடியே அவங்க முன்பதிவு செஞ்சுக்கலாம் இதுதான் எங்களுடைய கான்செப்ட் இது வந்து நாங்கள் ஆல் இண்டியா லெவல்ல பல ரெஸ்டாரண்ட்ஸோட டையப் பண்ற ப்ராசஸ்ல இருக்கோம் ஒவ்வொரு ஜோன்லையும் நாங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருக்கிறது வந்து பிரான்சைஸ் மாடல்ல எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருக்கோம் நிறைய ஜோன்ஸுக்கு நமக்கு பிரான்சைஸ் பார்ட்னர்ஸ் வந்துகிட்டு இருக்காங்க இது ஆல் இண்டியா லெவல்ல இந்த ஃப்ரான்ச்சைஸ் மாடல் வந்து நம்ம கம்பெனியை ரொம்ப சீக்கிரமாவே வளர்ச்சி அடைய அடைய செய்யும் ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ஆல்ரெடி நம்ம ஆப் இருக்குமர்ஸ் ஆர்டர் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களுக்கு வந்து கிடையாது ஒரு டேஸ்ட்லயோ ஒரு குவாலிட்டியோ நார்மலா ஒரு டிஸ்கவுண்ட் அப்படின்னா ஏதோ ஒரு தரம் குறைஞ்சிருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க இங்க வந்து செய்து வச்ச பிரியாணிய இல்ல செஞ்சு வச்சிருக்கிற ஒரு ஃபுட் ஐட்டத்தை டிஸ்கவுண்ட்ல தரல ஆர்டர் வந்த காரணத்தினாலதான் நாளைக்கு சேர்த்து செய்யறதுனால அவங்களால டிஸ்கவுண்ட் தர முடியுது சோ பை அது சேம் குவாலிட்டி தான் ஏன்னா இருபது கிலோ பண்ற ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து இப்ப ஒரு அஞ்சு கிலோ எக்ஸ்ட்ரா ஆர்டர் வரும்போது இருபத்தஞ்சு கிலோவா பண்ண போறாங்க அந்த இருபத்தஞ்சுக்கும் ஒரே டேஸ்ட் தான் இருக்க போது ஒரே குவாலிட்டி தான் இருக்க போகுது சோ அவங்களுக்கு அதே டேஸ்ட் குவாலிட்டி கம்மியான விலையில கிடைக்கும் போது நிறைய மக்கள் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஆல்ரெடி வந்து பதினெட்டாயிரம் டவுன்லோட்ஸ் நடந்திருக்கு நம்மளோட ஆப்புக்கு இப்போ ஐஓஎஸ்ல அடுத்த வாரமும் ரிலீஸ் ஆகும் போது இப்ப சென்னையில வந்து நம்ம எட்டு ஜோன்ஸ் வந்து சைன் அப் ஆயிடுச்சு பெங்களூர்ல நாலு ஜோன் சைனப் ஆயிடுச்சு மார்க்கெட்டிங் என் பேரு நைன் கான் மை புட் மை பிரைஸ் அண்ட் பிரியாணி பாளையத்தோட நிறுவனர்